அதுவும் பர்டிகுலராக சொல்லணும்னா August and September month. But இந்த மந்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மந்த் ஏன் ரொம்பவே நல்லா இருக்குன்னா, நவம்பர் மந்த்ல கடன் அடைக்கணும், இந்த கடனை அடைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு இடத்துல பணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தேன், என்னோட பிஎஃப் அமௌண்ட்டை எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நான் ஏற்கனவே கொடுத்து வச்சிருந்த அமௌண்ட் இப்போ வருமானு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு பண வரவு உங்களுக்கு பன்னெண்டுக்கும் உங்களுக்கு ஒன்பதுக்கும் அதிபதியான புதன் வந்து உங்க வீட்லயே நுழையிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா பயணங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வேற இடத்துல நீங்க வந்து டிராவல் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த மோஸ்ட்லி அதுல வந்து ஒரு தேவையில்லாத சஞ்சலத்தை கொடுக்கும், ஒரு தேவையில்லாத சிக்கலை கொடுக்கும். அதாவது என்னன்னா நல்லா தான் போயிட்டு இருக்கோம், ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருக்கோம், இருந்தாலும் பார்த்து எது நினைக்கிறாங்களோ அது எல்லாமே இப்போ நடந்துரும். ஏதாவது நீங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக வச்சிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில்.
மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் நம்ம தொடர்ந்து ராசி பலன்கள் பார்த்துட்டு வரோம். இதற்கு உங்ககிட்ட ரொம்ப நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ரொம்பவே நன்றி, ரொம்பவே சந்தோஷம். நிறைய பேர் டவுட் கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணி உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். நாம் பார்க்கக்கூடிய ராசி பலன் எல்லாமே ஜென்ரலாக வர்றது. இது உங்களுக்கு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் பொருந்தும். அந்த வகையில் இந்த நவம்பர் மாத ராசி பலன் என்னவா இருக்குன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம்.
துலாம் ராசினருக்கு கடந்த ரெண்டு மாதமாவே டிசப்பாயின்மெண்ட்ஸ் அதிகமாக இருந்திருக்கும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த எதுவுமே செயல்படாமல் உங்கள் முயற்சிகள் எல்லாமே தோல்வியில் அடைஞ்ச மாதிரி தான் ரெண்டு மாசமாக ஃபீல் பண்ணியிருந்திருப்பீங்க. அதுவும் பர்டிகுலராக சொல்லணும்னா August and September month. But இந்த மந்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மந்த் ஏன் ரொம்பவே நல்லா இருக்குன்னா, நவம்பர் மந்த்ல தான் சுக்கிரன் வந்து மூல திரிகோணத்துல ஆட்சி பெறாரு. அதாவது உங்க ராசி அதிபதி சுக்கிரன் உங்க ராசிக்கே நுழைந்து உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டிசமா இருக்கிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு, ரொம்பவே சாதகமாக தான் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் அந்த இடத்துல உங்க ராசியிலேயே வந்து சூரியன் வந்து நீச்சம் அடைந்திருந்தாரு. இப்போ வந்து உங்க ராசி அதிபதி உள்ள நுழைந்த உடனே சூரியனும் நீச்சபங்க ராஜயோகம் அடையிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதிகார தோரணை இன்னும் அதிகமா இருக்கும். இன்னும் அதிகார தோரணை இன்னும் நல்ல பலமா கூடும், இன்னும் நல்லா தெளிவா பேசுவீங்க, இன்னும் தைரியம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் புதன்னு இருக்கும்போது ஆஹ் குடும்பத்துல நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதே நேரத்துல குடும்பத்துல கொஞ்சம் பார்த்து கவனமா பேசுறது நல்லது. அதாவது என்னன்னா நீங்க தைரியமா தான் பேசிடுவீங்க, நீங்க தைரியமா செயல்படுவீங்க. பட் எதிராளு கொஞ்சம் பாதிக்கப்படுறாங்கன்னும் போது அப்ப குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்பு வரலாம்ல. மற்றபடி உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆஹ் நீங்க வந்து குடும்பத்துலயும் சரி, இல்ல மத்தவங்களுக்கு ஏதாவது தொல்லை கொடுக்காம இருந்தா சரி, ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு இப்ப அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய அமைப்பா தான் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா துலாம் ராசினருக்கு ஆஹ் இத்தனை நாள் ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு இப்ப பத்தாம் இடத்துல வராருன்னும் போது அங்கிருந்து வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல பாக்குறாருன்னும் போது உங்களுக்கு வர வேண்டிய பண பாக்கிகள் எதுவா இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்துல வந்து சேரும். கடன் அடைக்கணும், இந்த கடனை அடைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு இடத்துல பணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தேன், என்னோட பிஎஃப் அமௌண்ட்டை எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நான் ஏற்கனவே கொடுத்து வச்சிருந்த அமௌண்ட் இப்போ வருமானு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு பண வரவுக்கான காலகட்டமாக இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட் லேண்டு, ப்ராப்பர்ட்டி, வீடு இதெல்லாம் வாங்கணும்னு யாரெல்லாம் பிளான் பண்ணியிருக்கீங்களோ அது எக்ஸிக்யூட் பண்ணுற காலகட்டமாக தான் இருக்குது. இந்த கா இந்த மாதத்தில் நிறைய பேர் வந்து புதுசாக வீடு வாங்கலாம் இல்லை லேண்டு வாங்கலாம்னு சொன்ன முயற்சிகள் அதிகமாக எடுப்பீங்க. அதே மாதிரி புதன் வந்து உங்கள் ராசிக்குள்ளே நுழையிறாரு. அதாவது புதன் பத்தாம் தேதி வக்ரம் அடைஞ்சு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வந்து அவர் உங்களுடைய ராசிக்குள்ளே நுழையிறாரு, வக்ரகதியாக நுழையிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வீட்டுக்கான செலவுகளை ஓரளவுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுக்கும் உங்களுக்கு ஒன்பதுக்கும் அதிபதியான புதன் வந்து உங்க வீட்டிலேயே நுழையிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா பயணங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வேற இடத்துல நீங்க வந்து டிராவல் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஒர்க் சேஞ்சஸ் ஆகக்கூடிய அமைப்பா இருக்கும். இல்லை நீங்க வேற இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, என் வீட்டுக்கே நான் போய் ஷிஃப்ட் ஆகி நான் போய் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல நான் பார்த்துக்கிறதோ இல்லை என் வீட்டு பக்கத்துலேயே எனக்கு வேலை கிடைச்சா நான் அங்கே போய் செட்டில் ஆகுறதுன்னா அதுக்கான காலகட்டமாகவும் இது இருக்கு. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவே நல்லா இருக்குன்னும் போது வேலையில யாரெல்லாம் மாற்றம் ஏற்பட்டு காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ், குட் சேஞ்சஸ் நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பமும் சரி, ரொம்ப நாள் யாருன்னா பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னும் போது அந்த குடும்பம் ஒன்று சேரும் காலகட்டமாக தான் இருக்கு. குடும்ப அமைப்பும் ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களுக்கு ராகு கேதுவோட அமைப்புன்றது அவ்வளவு பிரச்சனைக்குரிய இடமா இல்லை, இருந்தாலும் வந்து உங்க ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணுன்ற மாதிரி தான் இருக்கு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைனஸ் தொந்தரவு ஏற்படலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேல் வயிறு பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படலாம். லங்ஸ், ரெஸ்பிரேட்டரி ஆர்கன் இந்த இடத்துலலாம் வந்து உங்களுக்கு தொந்தரவுகள் கொடுக்கலான்னும் போது அப்போ நீங்கள் இந்த இடத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சைனஸ் பிரச்சனை வரும், இல்லை லங்ஸ் பிரச்சனை வரணுன்னும் போது அப்போ நீங்கள் வந்து கோல்டு அஃபெக்ட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மேல் வயிறு பிரச்சனை இருக்கணும் போது அப்போ நீங்கள் வந்து அவுட் சைட் ஃபுட்டு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துலாம் ராசினருக்கு தன்னுடைய பிள்ளைகளால வந்து சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படக்கூடும். ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையில்லாத மன சஞ்சலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடடா இந்த பசங்கன்னா இப்படி பண்ணுதே அப்படின்ற ஒரு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நேரத்துல நீங்க குலதெய்வ வழிபாடு பண்றது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கணும். அதனால நீங்க வந்து குலதெய்வத்தை யாரெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அவங்கள கண்டிப்பா இந்த காலகட்டத்துல திரும்பவும் போயிட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு நல்ல ஃபேவரட்டிசமா இருக்கணும், செயல்படணுன்றதுக்காக நீங்க உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க வீட்லயே கூட விளக்கேத்திட்டு வரலாம். குலதெய்வத்தை நினைச்சு நீங்க வீட்டுல விளக்கேத்திட்டு வர்றது உங்களுக்கு சாதகமான அமைப்பா தாங்க இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னா மோஸ்ட்லி அதுல வந்து ஒரு தேவையில்லாத சஞ்சலத்தை கொடுக்கும், ஒரு தேவையில்லாத சிக்கலை கொடுக்கும். அதாவது என்னன்னா நல்லா தான் போயிட்டு இருக்கோம், ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருக்கோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு காசிப் பேசியோ இல்லை ஓவர் பொசசிவ் ஆகியோ அதனால ஒரு சிக்கல் வர்றது, அதனால வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஸோ துலாம் ராசினர் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப லிமிட்டாக இருந்துக்கிறது நல்லது. மேரேஜுக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னும் போது இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. துலாம் ராசினருக்கு நிறைய பேருக்கு இந்த மாதத்துல பர்டிகுலராக மேரேஜ் ஃபிக்ஸ் ஆக இருக்கக்கூடியதோ இல்லை மேரேஜ் காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல அலையன்ஸ் செட் ஆகக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. நிறைய பேர் துலாம் ராசி துலாம் லக்னத்தின் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதில் வந்து குடும்பத்தில் குதூகலமும் சந்தோஷமும் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ துலாம் ராசினருக்கு ஃபேமிலி வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் உங்கள் வார்த்தைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொஞ்சம் பார்த்து பேசிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். துலாம் ராசினருக்கு இந்த மாதம் எது நினைக்கிறாங்களோ அது எல்லாமே இப்போ நடந்துரும். ஏதாவது நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கு. ஸோ துலாம் ராசினர் துலாம் லக்னத்தை சேர்ந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். நிறைவு பெறும். அப்பாடா நிம்மதியாக இருக்குப்பா, திருப்தியாக இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து உங்கள் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுப்பீங்க. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக இருப்பீங்க. அதாவது படிப்பாக இருந்தாலும் சரி, வே செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, நல்ல கான்சன்ட்ரேஷனோட நீங்கள் உங்களை இன்வால்வ் பண்ணிப்பீங்க. அதனால உங்களுக்கு ரொம்ப நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் தான் கிடைக்கும். ஸோ கடந்த ரெண்டு மாதத்தில் ஏற்பட்ட ஸ்ட்ரகிள்ஸை இப்போ வந்து தடைப்படுதுன்னு தான் சொல்லணும். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, உங்களுக்கு நல்ல பவர் கிடைக்குது. அது மூலமாக சரி குடும்பத்துலேயும் ஒரு நல்ல சந்தோஷமான தருணம் தான் வரும். அதே மாதிரி குரு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு மாற்றம் ஏற்பட்டாலுமே சரி, உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கும் சனியோட குரு பார்வை இருக்குன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் ஏதாவது இதுக்கு முன்னாடி இருந்ததுன்னா அதுக்காக சரியாகக்கூடிய காலகட்டமா, அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய காலகட்டமா, அது சரி பண்ணக்கூடிய காலகட்டமா தான் இருக்குது. ஸோ துலாம் ராசினருக்கு என்னென்ன பிளான்ஸ் இருக்கோ அது எல்லாமே இப்போ இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். கண்டிப்பாக அது நிறைவு பெறக்கூடிய மாதமாக தாங்க இருக்கு.